ஓம் Shri Gurubhyo Namaha. சிவாய திருச்சிற்றம்பலம். Shri Mathre Namaha. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குண்டலி குமாரி குட்டிலே சண்டி சராச்சர சவித்ரி சாமுண்டே குணினி குஹாரிணி குஹ்யே குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி. விமலபட்டி கமலகுட்டி புஸ்தக ருத்ராட்ச சஸ்தஹஸ்தபுட்டி காமாட்சி பக்ஷ்மலாட்சி கலித விபஞ்சி விபாசி வைரிஞ்சி. ஹரி ஓம். பரமேஸ்வர ஸ்வரூபமான உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரம். இன்னைக்கு சௌந்தர்யலகரியின் எழுபதாவது அலை, எழுபதாவது slogam, தேவியினுடைய நான்கு கைகளின் வர்ணனை. ஸ்லோகத்தை முதல்ல பார்த்துட்டு அதனுடைய பொருளை தொடர்ந்து பார்ப்போம். மிருணாலி மிருத்வீனாம் தவ புஜலதானாம் சதுஸ்ருணாம் சதுர்பிः சௌந்தர்யம் சரசிஜ பவஹ ஸ்தௌதி வதனைஹ நகேப்யஹ சந்திரஸ்யன் பிரதமமதனாதந்தகரிபோஹ சதுர்ணாம் சீர்ஷாணாம் சமமபயஹஸ்தார்ப்பணதியா. இந்த ஸ்லோகத்தின் பதங்களின் பொருளை இப்போ பார்க்கலாம். தவ உன்னுடைய, மிருணாலி மிருத்வீனாம் தாமரை குருத்து போன்ற மென்மையுள்ள, சதஸ்ருணாம் புஜலதானாம் சௌந்தர்யம் நான்கு கொடி போன்ற கைகளின் அழகை, சரசிஜபவகா தாமரையில் தோன்றிய பிரம்மா, சதுர்பிகி வதனைகி நான்கு முகங்களால், பிரதம மதநாத் அதாவது தன்னுடைய முதல் தலையை கிள்ளிய, அந்தகரி போகோ அந்தகாசுரனின் எதிரியான சிவனது, நகேபியக நகங்கள் கிட்ட, சந்திரஸ்யன் நடுங்கி பயந்து, சமம் ஒரே நேரத்தில், சதுர்ணாம் சீர்ஷானாம் நான்கு தலைகளிலும், அபயஹஸ்தார்ப்பணதியா அபயம் காட்டுகிற கையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் ஸ்துதௌ ஸ்துதிக்கிறார். தாமரை தண்டு போல் மெதுவாய் துவளும் உன்னுடைய நான்கு கொடி போன்ற கைகளின் அழகை தாமரையில் உதித்தவனான பிரம்மா முதலில் தனது தலைகளில் ஒன்றை கிள்ளிவிட்ட காலகாலனான பரமசிவனுடைய நகங்களுக்கு பயந்து கொண்டு ஒரே நேரத்தில் நான்கு கைகளாலும் அபயமளிப்பாய் என்ற நோக்கத்துடன் நான்கு முகங்களாலும் உன்னை துதிக்கிறார். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். ரொம்ப எளிமையான ஸ்லோகம்தான். இப்போ கழுத்து வர்ணனைக்கு அப்புறம் அம்பாளுடைய கைகளோட விசேஷத்தை சொல்கிறார். அம்பாளுக்கு நான்கு கைகள்.
எப்பவுமே கைகளை தாமரையோடு தான் ஒப்பிடுறது வழக்கம். இங்கே ஆச்சாரியால் எப்படி சொல்லியிருக்காருன்னா, தாமரையோட தண்டு, இப்போ ஷோல்டர்லேருந்து உள்ளங்கை வரைக்கும் வர்ற அந்த கைகள் வந்து தாமரை தண்டு மாதிரியும் உள்ளங்கைகள் தாமரை மாதிரியும் இருக்கு. அப்போது நான்கு தாமரை தண்டுகளோடு கூடின தாமரையாக தேவியினுடைய கைகள் இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். இப்போ தாமரை போன்ற கைகள்னு சொல்றப்போ தாமரையோடு சம்பந்தம் இருக்கக்கூடிய இன்னொருத்தரை கொண்டு வந்து இந்த ஸ்லோகத்துல வச்சு அதன் மூலமா தேவியினுடைய கைகளினுடைய பெருமையை சொல்றார். யாரு தாமரையோட சம்பந்தம் யாருக்கு? பத்மசம்பவர். யாரு? பிரம்மா. இப்போ பொதுவாகவே சுவாமி ஏதாவது நம்மளுக்கு தண்டனை கொடுத்தா நம்மளை காப்பாத்தி அடைக்கலம் தர்றது அம்பாள். நம்மளை தண்டிக்கிறது அப்பாவோட கடமைன்னா கருணை காமிக்கிறது அம்மாவோட கடமை. ஒரு சமயத்துல பிரம்மாவுக்கு பரமேஸ்வரன் மாதிரியே அஞ்சு தலைகள் இருந்துச்சாம். நாம வந்து ஈஸ்வரனுக்கு ஈக்குவலா இருக்கோம் அப்படின்னு கர்வத்துல நிறைய தப்பு காரியங்கள் பண்ணப்போ தண்டனையாக பரமேஸ்வரன் அவருடைய ஒரு தலையை கிள்ளி போட்டுட்டார். அஞ்சாவது தலையை கிள்ளினதுனால அவர் சதுர்முகனாக நான்கு முகங்களோடு ஆயிட்டார். இது ஒரு கதை. அவருக்கு நாலு தலையும் எப்படி தப்பிச்சது, ஏன் மிச்ச தலையெல்லாம் கிள்ளல ஈஸ்வரன் அப்படின்னா, தலை தப்புனது தம்பிரான் புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்படி பிரம்மாவுடைய மிச்ச நாலு தலையும் தப்பிக்கிறதுக்கு பிரம்மா செஞ்ச புண்ணிய காரியம் என்ன? அதைத்தான் இங்க ஆச்சாரியால் சொல்றார். அபயம் அப்படின்னு அம்பாள் கிட்ட ஓடி வந்துட்டாராம். ஒரு தலையை கிள்ளின உடனே, அப்பா ஒரு தலையை கிள்ளிட்டாருன்னு உடனே எங்க ஓடி வந்துட்டாரு? நேரா அம்மாட்ட வந்து அடைக்கலம் ஆயிட்டார். அம்பாளுக்கு எத்தனை கைகள்? நான்கு. பிரம்மாவுக்கு இப்ப மிச்சம் இருக்கிற தலைகள் எத்தனை? நாலு. பிரம்மா யாரு? சரசிஜபவன், அதாவது தாமரையிலிருந்து உதித்தவன். அம்பாளுடைய கைகள் எப்படி இருக்கு? உள்ளங்கைகள் தாமரை மாதிரியே இருக்கு. தோள்பட்டையிலிருந்து வரக்கூடிய அந்த கைகள் தாமரை தண்டு மாதிரியும், அதனுடைய முடிவில் இருக்கக்கூடிய கைகள் தாமரை பூ மாதிரியும் இருக்கு. ஒரு தாமரைக்கு தாமரை ஒரு அபிமானத்துல உபகாரம் பண்ணும் தானே. அதனாலேயே தாமரையில் பிறந்தவர் தன் நாலு சிரசை காப்பாத்திக்கிறதுக்காக அம்பாளோட ஒவ்வொரு கைக்கும் ஒவ்வொரு தலையை கொடுத்து அபயம் கேட்டாராம். அப்படி கேட்டு ஸ்துதி பண்ணி பிரார்த்தனை பண்ணி தான் அந்த மிச்சம் இருக்கிற நாலு தலையை காப்பாத்தி வச்சிருக்கார் அப்படின்னு ஆச்சாரியால் சொல்றார்.
இந்த ஸ்லோகத்தோட பொருளை நான் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். தாமரை தண்டு மாதிரி மெதுவாக துவளக்கூடிய உன்னுடைய நான்கு கொடி போன்ற கைகளின் அழகை தாமரையில் உதித்தவனான பிரம்மா முன்னாடியே தன்னுடைய தலைகளில் ஒன்றை கிள்ளிவிட்ட காலகாலனான பரமேஸ்வரனுடைய நகங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக ஒரே நேரத்தில் நான்கு கைகளாலும் நான்கு தலைகளுக்கும் அபயமளிப்பாய் அப்படிங்கிற நோக்கத்தோட நான்கு முகங்களாலும் உன்னை துதிக்கிறார். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய பொருள். சௌந்தர்யலகரியின் அடுத்த அலை எழுபத்தி ஓராவது அலை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீ மாத்ரே நமஹ. சிவாய திருச்சிற்றம்பலம்.